ஓட்டு வீட்டு வாசல்ல விசாலத்தோட கார் அன்னம் போல மிதந்து வந்து நின்னது. ஒண்டு குடத்தனங்கள் நிறைஞ்ச மண்டிய அப்படின்னு சொன்னா கூட இன்னும் பொருத்தமா இருக்கும். மூன்று கட்டு வீட்டில் கடைக்கோடி போர்ஷன்ல குத்து விளக்கை ஏத்திய நெருப்பு குச்சி விரல் நுனியை பதம் பார்க்கும் வரைக்கும் ரங்கநாயகி திகச்சு நின்னா. விசாலாட்சி அக்கா ஏன் இன்னைக்கு பார்த்து வந்து நிற்கிறா? உடைந்த நாற்காலியில மாலை சார்த்தி வைக்கப்பட்ட பிரபுவின் படம், எதிர தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு, ஒரே ஒரு கண்ணி கதம்பம் வைக்கப்பட்டிருக்கும் பித்தளை தட்டு. அறையோட வாசல்ல வெற்று நெற்றியோட அஞ்சலி. நல்ல காலம் பழைய சம்பிரதாயத்தை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லி மழித்த தலையும் நார்மடி கோலமுமா அவளை நிறுத்தி வைக்கல. இன்னைக்கு பிரபுவோட முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி. இரண்டு முற்றங்களை தாண்டி பாசி வழுக்காம பந்தால அடிபடாம வீட்டுக்குள்ள மழலை பட்டாளங்கள் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கு. அந்த மழலை பட்டாளங்களின் மீது மோதி விடாம வேகமா கடைசி போர்ஷனுக்குள் வந்து நிற்கிறா விசாலம். முழுக்க முழுக்க பூவாலும் புன்சிரிப்பாலும் செஞ்சு வச்ச முகம், ஜரிகை புடவை, வைரத்தோடு கல்லட்டியல், கனத்த வளையல்கள், தாழம்பூ கதம்பம் அப்படின்னு கர்ப்ப கிரகத்தை விட்டு காற்றாட உலா வந்த அம்பாள் மாதிரி ஒரு கம்பீர மாட்சி. அக்கா திடுதிப்புன்னு வந்து நிற்கிறியா, அதான் திகச்சாப்புல ஆயிடுத்து. இன்னைக்கு பிரபுவுக்கு திதி, பிள்ளைக்கு பிண்டம் கொடுக்கறதுக்காக குளத்தங்கரைக்கு போயிருக்கார் பெத்தவர். நீ என்ன வேலையா வெளியில கிளம்பியிருக்கியோ? நான் திதி பிண்டம்னு அபசகுனமா பேசின்னு இருக்கேன். இன்னைக்கு பார்த்து வந்திருக்கியே, பிரபுக்கு திதின்னு தெரியாது இல்லையா? தெரிஞ்சு தாண்டி வந்திருக்கேன். இந்த நாளை எப்படி மறப்பேன்னு சொல்லு. அவன் எனக்கும் தாண்டி பிள்ளை. நியாயந்தான் அக்கா, என் வயத்துல பிறந்தான்னு தான் பேரு. வளர்ந்ததெல்லாம் ஒம்பணத்துல தான், பாச மழையில தான். எப்ப வந்தாலும் வெறுங்கையோட வரமாட்டியே மகாராஜி. உன் பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்குறச்செல்லாம் இவனுக்கும் அதே கலர் அதே விலையில ட்ரெஸ் வாங்கிட்டு வருவ. அப்புறம் தனியாக பொட்டி நிறைய ரகுவோட டிராயர், ஷர்ட்டு, ஸ்வெட்டர், பனியன், விளையாட்டு சாமான், school books, tiffin box, pilot பேனா. அம்மாடி ஒன்னா ரெண்டா உன் பிள்ளைக்கு சின்னதாக போன ட்ரெஸ் எல்லாத்தையும் அள்ளிண்டு வந்துன்னா கொட்டுவ.
என்னடி பெருசா வாங்கி கொடுத்துட்டேன்னு நீ இப்படி பாராட்டு பத்திரம் வாசிக்கிறதுக்கு? ரகு இவனுக்கு ரெண்டு வயசு பெரியவன். அவனுக்கு சின்னதா போன டிராயர், டிஷர்ட் எல்லாத்தையும் யாருக்கோ தூக்கி கொடுக்கறத அவன் தம்பிக்கு கொண்ட கொடுத்தேன். ரகு படித்து மேல் கிளாஸுக்கு போக போக அந்த புக்ஸு நோட்ஸு அவன் தம்பிக்கே ஆச்சு. ரகு கார் வாங்கினதுக்கு அப்புறம் பைக்கை விற்க வேண்டாம்னு பிரபுவுக்கு கொடுத்தேன். அதுவே அவனுக்கு யமனா ஆகும்னு தெரிஞ்சிருந்தா கொடுத்தே இருக்க மாட்டேன்டி. நான் மகா பாவி. விசாலம் கண் கலங்க ரங்கநாயகி ஆறுதலாக அவள் கைகளை பற்றி கொள்ள அஞ்சலியிடமிருந்து மிம்மல் வெடித்து கிளம்புகிறது. விதி யமன் லாரி ரூபத்தில் எதிர வந்ததுக்கு நீ என்னக்கா பண்ணுவ? எவ்வளவோ நல்லது செஞ்ச மனசு. அவன் இங்கிருந்தா ஆயுசுக்கும் நல்லதே செஞ்சுட்டு இருக்கிற மனசு. உன் மேல ஒரு குத்தமும் இல்லைக்கா. பாவம் பண்ணினவ நான் தான். என் பிள்ளைக்கு ஏதோ ரெண்டு வேளை சாதம் போடுற அளவுக்குத்தான் அவரோட வருமானம். பிரபு ஆசைப்பட்டபடி ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்கவோ, கிரிக்கெட் பேட், செஸ் போர்டுன்னு வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தவோ, சைக்கிள் ஸ்கூட்டர்னு வசதிகளை தேடித்தரவோ எங்களுக்கு சக்தி இல்லை. நீதான் பார்த்து பார்த்து அவனுக்காக கொண்டு வந்து சந்தோஷப்படுத்தின. அவனா ஆசைப்பட்டு தேடிண்டது அஞ்சலி ஒருத்தியத்தான். அனுபவிக்க கொடுப்பனு இல்லாம பண்ணிட்டானே பாழும் பகவான். இவளை இந்த கோலத்துல நிறுத்திட்டு என் பிள்ளை பரலோகம் போய் சேர்ந்துட்டான். காதலிச்சு ஒத்த காலில் நின்று கல்யாணம் பண்ணிட்டாளே பொண்ணு அப்படிங்கிற ஆத்திரம் ஆத்தாமை ஏதோ ஒரு காரணம். அஞ்சலியோட அப்பா அம்மா நடையேத்துறதே இல்லை. வேற என்ன காரணம்? தினம் தினம் நான் ரத்த கண்ணீர் வடிக்கணுமே, அதுதான். ஏதோ என் பிள்ளை ஆஃபீஸுக்கு போயிருக்கான், ஆஃபீஸ் வேலையா வெளியூர் போயிருக்கான், ஆறு மாதம் பாம்பேயில் ட்ரைனிங் போயிருக்கான்னு நினச்சிண்டு நான் மனசை தேத்திக்கலாம்னு பார்த்தா அது பொறுக்குமா? உன் பிள்ளை உயிரோடவே இல்லடி, ஒரு நாளும் திரும்பி வரப்போறதில்லைன்னு சதா எனக்கு சொல்லி காட்டுறதுக்காகவே பகவான் இவளை இந்தாத்துல விட்டு வச்சிருக்கான் பட்ட மரமா. ரங்கநாயகி குமுறி அழுத போது அஞ்சலிதான் அவளை தோளில் சாத்தி ஆறுதல் படுத்தினாள் அக்கா என்ற உரிமையில். ரங்கநாயகியை அதட்டினாள் விசாலம். ரங்கா, அழுகையை நிறுத்து. நீ இனிமே அவளை பார்க்கவும் வேண்டாம், பதறவும் வேண்டாம். அஞ்சலியோட எதிர்காலம் என் பொறுப்பு.
அஞ்சலிக்கு திகைப்பு, ரங்கநாயகிக்கு பதைப்பதைப்பு. என்னக்கா சொல்ற? ரகு யூஎஸ் ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் கல்யாண பேச்சையே எடுக்காதேன்னுட்டான். இப்போ ப்ராஜெக்டையும் முடிச்சு ப்ரமோஷன், நல்ல பொசிஷன், கார், சொந்த ஃப்ளாட்டுன்னு செட்டிலாக இருக்கான். அடுத்தாப்புல கல்யாணம் தானே. இப்போ வேற எங்கேயோ போய் பொண்ணை தேட வேண்டியது அவசியம் இல்லை. ரங்கா, இத்தனை வருஷமா உன் பிள்ளைக்கு கொடுத்துட்டே இருந்தேன்னு சொன்னியே, இப்போ மொத்தமா இந்த பொக்கிஷத்தை என் பிள்ளைக்காக எடுத்துட்டு போயிட போறேன். ஒன்று கவனிச்சியா ரங்கா, அஞ்சலி எம் மாட்டு பொண்ணா வரணுங்கிறதுக்காகவே நல்ல காலம் ரகுவ மூத்தவனாவும் பிரபுவ தம்பியாவும் படைச்சிருக்கான் பகவான். இப்பைய திறந்து மல்லிகைப்பூவை எடுத்து அஞ்சலியோட கூந்தல்ல சூட்டி வாஞ்சையோட அவளை அணைத்து கொண்டாள் விஷாலம். அஞ்சலியோட நெற்றியில மங்கள குங்குமம் இட்டுட்டா. இப்ப கூட நீ வெறுங்கையோட வரல அக்கா, இதுதான் என் தீர்மானம், இதை யாரும் மீறக்கூடாதுன்னு சொல்றாப்புல அஞ்சலிக்கு மல்லிகைப்பூவும் மறுவாழ்வும் கொண்டு வந்துட்ட. விசாலம்னா விசாலம்தான், பேரு மனசு ரெண்டுமே என்று தழுதழுத்து கண்ணீர் மல்க கையெடுத்து வணங்குகிறாள். ரங்கநாயகி வீட்டு மருமகளாக அஞ்சலி இழந்த குங்குமம் விசாலம் வீட்டு மருமகளை வரவேற்க குங்குமச்சிமிழில் குடியேறி வந்திருக்கிறது.